மக்களே வணக்கம். இந்த தேசத்தில் பெண் குழந்தைகளை குழந்தைகளை பாதுகாப்பதற்காக பல்வேறு சட்டங்களை நமது நாடாளுமன்றமும் உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றங்களும் பல்வேறு முறையான திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தீர்ப்பின் வழியிலேயோ சட்ட வடிவிலேயோ பல்வேறு திட்டங்களும் சட்டங்களும் இயற்றப்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரே காரணம், பெண் குழந்தைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், பெண் குழந்தைகள் பாலியல் தொந்தரவிலிருந்து தவிர்க்கப்பட வேண்டும், அவர்களை காப்பாற்றப்பட வேண்டும், அவர்களுக்கு போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என்ற நோக்கத்திலே இப்படிப்பட்ட சட்டங்கள் இயற்றப்படுகின்றன. அந்த சட்டங்களை மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் அனைத்து தரப்பினருக்கும் கொண்டு செல்ல வேண்டிய கடமை அனைவருக்கும் உண்டு. அப்படி கொண்டு சென்று கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இப்போதெல்லாம் நீங்கள் உற்று நோக்கினால் வெப் சீரிஸ் போன்றவைகள் பார்த்தீர்கள் என்றால் அது ஹிந்தி மற்றும் பல்வேறு மொழிகளில் வரக்கூடிய வெப் சீரிஸ்களிலே நடிக்கின்ற புகழ்பெற்ற நடிகர்கள் கூட மிகவும் ஆபாசமாக வக்கிரமாக நடிக்கிறார்கள். அவர்கள் மேலும் மது அருந்துவது, பொதுவெளியில் புகைப்பிடிப்பது, மது அருந்துவது, காம கொடூரமாக நடந்து கொள்வது போன்றவைகளிலும் கூச்சமின்றி அனாவசியமாக நடிக்கின்றார்கள். சினிமாக்கள் கூட காட்டப்படுகின்ற தயங்குகின்ற விஷயங்களை சர்வசாதாரணமாக வெப்சீரிஸ்களிலே காட்டப்படுகின்றன. குழந்தைகள், மாணவர்கள் அனைவரும் மது அருந்துவது போலவும் கஞ்சா இதெல்லாம் மிக சாதாரண விஷயம். அதை தாண்டி மிகப்பெரிய கொடுமையான போதை வஸ்துக்களை உபயோகப்படுத்துவது போன்ற காட்சி அமைப்புகளெல்லாம் உருவாக்கி குழந்தை பருவத்திலேயே காமப்பால் கொண்டு குழந்தைகள் பள்ளி பருவத்திலேயே அவர்களுக்கு செக்ஸ் உறவுகள் ஏற்படுவது போன்ற காட்சிகளை வைத்து இது போன்ற நிகழ்ச்சிகளை அனைவரையும் பார்ப்பதே காமத்தோடு தான் என்பது போன்ற ஒரு நிகழ்ச்சியை காட்டுகிறார்கள். வக்கரமாகவும் அருவருப்பத்தக்க வகையிலேயே காட்சி அமைப்புகள் இருக்கிறது. மிக முக்கியமாக கழிவறைகளிலே காட்சி அமைப்பது, அழுக்கான பகுதியிலே காட்சி அமைப்பது, ஒரு நபரை ஒரு காட்சி ஒரு கதாபாத்திரத்தை காட்டும் பொழுது அசிங்கமான முறையிலே அசிங்கமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை காட்டுவது, கெட்ட வார்த்தை போன்றவை பொது வெளியிலே சாதாரண பேசப்படலாம். ஆனால் மேடையிலோ இல்லை சினிமாக்களிலோ அது பேசக்கூடாது. அதற்கு ஒரு நாகரிகம் என்று ஒன்று வேண்டும். அப்படி நாகரிகம் உள்ள இந்த தேசத்திலே தற்பொழுது வெப்சீரிஸ்களிலே கெட்ட வார்த்தைகளை சகஜமாக பேசுகின்றார்கள். இதை பார்க்கின்ற இளைஞர்கள் மனதிலே இப்படித்தான் பேச வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். அதனால் அவர்களுக்கு இது சகஜமாக போகும். ஆங்கில படங்களிலே உபயோகப்படுத்தப்படும் கெட்ட வார்த்தைக்கு நேரடி தமிழாக்கம் செய்து அந்த வார்த்தையை அப்படியே உபயோகப்படுத்துகிறார்கள். இது நமக்கு வழக்கத்திலே இல்லாத அதிகமான வார்த்தைகளை உபயோகப்படுத்துகிறார்கள். இதெல்லாம் பார்க்கின்ற இளைஞர்கள் இப்படி தான் பேச வேண்டும் என்று அவர்கள் பொதுநல பொது வெளியிலே பேச ஆரம்பித்தால் சமூகத்தில் மரியாதையும் நாகரிகம் இல்லாமலே போய்விடும். இந்த இளைஞர்களை கெட்ட வார்த்தை பேச வைப்பதற்கும் புகைப்பிடிப்பதற்கும் மது அருந்துவதற்கும் போதைப் பொருள் பழகுவதற்கும் ஆபாசம் நட ஆபாசமாக நடந்து கொள்வதற்கும் பெண்களை மதிக்காமல் போகப் பொருளாக பார்க்கக்கூடிய வகையிலே உருவாக்குவதும் செய்கின்ற மிகப்பெரிய பங்கு வெப்சீரிஸ்கள் செய்கின்றன. அதனால் இந்த வெப்சீரிஸ்களை மிகவும் கடிவாளம் போட வேண்டும். இந்த வெப்சீரிஸ்களுக்கு அரசு தக்க நடவடிக்கை எடுத்து இதனை கட்டுப்பாடுகள் கொண்டு வர வேண்டும். பொதுவெளியில் அதுபோல் நடிக்கின்ற நடிகர்கள் எனக்கு தெரிந்து மிரட்டப்படுகிறார்களோ என்று தெரிகிறது. அவர்கள் ஆபாசமாக நடிப்பதை தவிர்க்க வேண்டும். அவர்களுக்கு என்று சுய மரியாதை கௌரவம் இருக்க வேண்டும். அப்போதுதான் இந்த தேசம் ஒழுங்குபடும். எத்தனை சட்டம் இயற்றினாலும் தனி மனித ஒழுக்கமே இந்த தேசத்தை காக்கும். நன்றி, வணக்கம்.